வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நந்தியாலில் இருக்கக்கூடிய ஜெகஜனனி கோயிலுக்கு போகிற வழியை தான் பார்க்குறோம். அவ்வளோ கடினம். கூகுள் செல்லக்குட்டி ஒரு குட்டி குட்டி சந்துக்குள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு போவா பாருங்க. ரொம்ப ஸ்லோவாக தான் நம்ம போகணும், ரொம்ப ஸ்பீடாலாம் போக முடியாது. அதை கடந்து போனால் இந்த கோயில்கிட்டே கார் பார்க்கிங் இருக்குது. மேலே பார்த்துக்கோங்க கோபுரத்தை. இந்த கோபுரத்தை சுற்றி வர்ற மாதிரி கூட வடிவமைப்போடு இருப்பாங்க. ஜெகஜனனி கோயில் உலகத்திலேயே ரெண்டாவது கோயிலுங்க. முதல் கோயில் மானசரோவரில் இருக்குது, ரெண்டாவது கோயில் இங்கே இருக்குது. ஜெகஜனனி எல்லா உயிர்களுக்கும் தாயானவள். எந்த மாதிரியான ரூபத்தில் அவள் இருக்கிறான்னா 8 திருக்கரங்களோடு இருக்கிறாங்க. ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா சந்திர சூரியர்களை தாங்கி இருக்கிறா. பூமியே அவகிட்ட தான் இருக்குது. கீழே மகாவிஷ்ணு படுத்திருப்பார். அவருடைய நாபி கமலத்திலிருந்து பிரம்மதேவர் இருப்பார். சிவக்கொழுந்து 5 தலைகளுடன் இருப்பார். சத்யோஜாதம், வாமதேவம், தத்புருஷம், ஈசானம், அகோரம்னு எல்லாருக்கும் தாயாக இருப்பாள். மும்மூர்த்திகளையும் அவள் தான் படைச்சா. ஆதிபராசக்தின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவங்கள தான் ஜெகஜனனி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட இறைவிக்கான ஒரு மிகப்பெரிய சொரூபத்தோடு இருக்கிறது தான் இந்த கோயிலுடைய தனிச்சிறப்பு. இந்த கோபுரம் மேலே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கோபுரம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கீழே 50 அடிக்கில் வந்து அந்த ஆதார பீடம் இருக்குது பூமிக்கு கீழே. அதுக்கப்புறம் மேலே இவ்வளோ பெருசாக கட்டுமானம் பண்ணியிருக்காங்க. அந்த பகுதிகளில் மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலாக இந்த கோயில் கருதப்படுது. மாலையெல்லாம் போட்டுட்டு போகிறாங்க. நிறைய வழிபாட்டு முறைகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து அகோபிலம் போகும்பொழுதே நமக்கு தெரியும். இந்த கோயிலுக்கு நம்ம போகணுங்கிறத பிளான் பண்ணி போனோம். நவநந்திகள் தான் நாங்கள் பிளான் பண்ணாமல் போனோம் கோயில். ஆனால் ஜெகஜனனி கோயில் பிளான் பண்ணி போன கோயில். இந்த கோயிலில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இங்கே இருக்கக்கூடிய உடை தாங்க. நம்ம ட்ரெஸ் கோடு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்கிறதுனால சேலையே நான்லாம் கட்டுறதே இல்லைங்க. நம்ம உடல் வாகுக்கு சேலை செட்டே ஆகாது. ஆனால் இந்த கோயிலில் சேலை கட்டணுங்கிறதுனால சேலையை ரெடி பண்ணியாச்சு. நெத்தியில் வந்து பார்த்துக்கங்க குங்குமம் அவங்களே வச்சு விட்டுறாங்க. கல்யாணமானவங்க ஆகாதவங்கன்னு இல்லை, எல்லாருக்கும் நெத்தியில் பொட்டை வைக்கிறாங்க.
இடத்துல இப்படி தான் ட்ரெஸ் கோடு. ஜடை பின்னி தொங்கக்கூடாது, அந்த முடி முடிச்சு போட்டுறணும். அப்புறம் முக்கியமாக ஸ்டிக்கர் போட்டு கூட வைக்கக்கூடாது. இங்கேயே பாருங்கள், கண்ணாடி வச்சு குங்குமம்லாம் வச்சுருக்காங்க. அதான் வைக்கணும். எத்தனை பேர் ஸ்டிக்கர் போட்ட தொட்டு விட்டுட்டு போயிருக்காங்க பாருங்கள். பக்கத்தில் போய் பூ வைக்கிறாங்களா, பூ வேறு தலை நிறையா வைக்கணும் பொம்பளை பிள்ளைங்க. காலில் கொலுசு போட்டிருக்கணும், கல்யாணமானா மெட்டி போட்டிருக்கணும், கை நிறையா வளையல் போட்டிருக்கணும். இதான் இங்கே இருக்கக்கூடிய ரூல்.
இங்கே பாருங்கள், ரப்பர் பேண்டு வேற வச்சு அவங்களே நமக்கு ஜடையை வேற பின்னி கொடுக்குறாங்க. இந்த கோயிலில் இதான் ட்ரெஸ் கோடு.
இந்த மாதிரி நம்மளை செக் பண்ணிட்டு தாங்க மேலேயே அனுப்புகிறாங்க. இப்படி மேலே அனுப்புனா கூட நம்மக்கிட்ட ஒரு ரூபா கூட வாங்க மாட்டுறாங்க. காசுக்கு மரியாதை இல்லை, பக்திக்கு தான் மரியாதை. இங்கே ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. அது முன்னாடி குங்கும அர்ச்சனை நம்ம பண்ணலாம். தமையனுடன், அதாவது இப்போ எங்கள் அண்ணனோட நான் போனதுனால எங்கள் அண்ணனுக்கு வலது பக்கம் நான் உட்காரணும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க மனைவியானவள் கணவனுக்கு இடது பக்கம் உட்காரணும்னு பழமையான அந்த விதிமுறைகளை எல்லாம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த கோயில் பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது நவதுர்க்கைகள் இருக்காங்க, சப்த மாதர்கள் இருக்காங்க. ரொம்ப அருமையான அழகான இந்த திருக்கோயில் அந்த பகுதியில் பிரசித்தி பெற்றது. 3 வேளை உணவும் இங்கே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. வெளியூர்லேருந்து வந்தோம்னா தங்குறதுக்கான இடமும் இலவசமாக, வித்தியாசமாக இல்லை. விஐபியாக இருந்தால் கூட வரிசையில் தான் வரணும். செப்ரேட் க்யூவோ விஐபிக்கான க்யூவோ கிடையவே கிடையாது. இந்த மாதிரியான ரூல்ஸ் எல்லாம் என்னை மிகவும் கவர்ந்தது. அங்கே அந்த மாதிரி ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணி அதில் தான் இந்த கோயில் ரன் ஆகுது. அவங்க இறைவி மேல் செலுத்தக்கூடிய பக்தி உண்மையிலே நம்மளை மெய் சிலிர்க்க வைத்தது அப்படின்னு தான் சொல்லணும். திருமந்திரத்தில் எங்கள் திருமூலர் சொல்லுவார், ஞான தலைவிதன் நந்தி நகர்ப்புக்கு அப்படின்னு. அந்த பாடல் வரிகள் தான் இந்த நந்தியாளுக்கு வந்தோடனே எனக்கு இருந்தது. ஏன்னா 9 வகையான நவநந்திகளை தரிசிச்சுட்டு ஞான தலைவியை வேற நம்ம பார்த்துட்டோம், அப்பப்பா அருமையாக இருக்கேன்னு நினச்சிட்டு அங்கேருந்து நாங்கள் யாகாந்தி அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் போகிறோம். நீங்கள் அகோபிலம் போனீங்கன்னா இந்த நந்தியால், யாகாந்தி, மகாநந்தி இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அவ்வளோ அழகான இடங்கள் இது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் யாகாந்தி கோயில். அதிசயமும் விசித்திரமும் நிறைந்த யாகாந்தி கோயில். யாகாந்திங்கிற அந்த பேர் எப்படி வந்துச்சு தெரியணும் அப்படின்னா ஒரு சின்ன செவிவழி செய்தியை போய் பார்க்கலாம். நெகண்டி அப்படிங்கிறது தான் இந்த இடத்தோட பேராம். ஒரு காலகட்டத்தில் இந்த இடத்துல சிட்டப்பா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சிவபக்தர் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அவருக்கு சுவாமி என்ன பண்ணியிருக்காரு, ஒரு புலி வடிவத்தில் காட்சி கொடுக்கலான்னு வந்தால் புலி வடிவத்தில் வந்த சிவக்கொழுந்தை பார்த்துட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீ தான் சிவக்கொழுந்துன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறத தெலுங்கில் என்ன பண்ணியிருக்காருன்னா, நெகண்டினி சிவனு நெகண்டினி அப்படின்னு சொன்னாராம். அந்த நெகண்டி நீன்னு இருக்கிறது நெகண்டின்னு இந்த இடத்துக்கு பேராக மாறி அதுவே காலப்போக்கில் யாகாந்திங்கிற பேர் வந்துருச்சு. இது ஒரு செவி வழி செய்தி. ஆனால் இங்கு அகத்திய மாமுனியும் வீர பிரம்மேந்திரரும் தவம் செய்த இந்த அரிய இடத்துல பெருமாளுக்கென்று ஒரு குகையும் இருக்குது. இப்பேற்பட்ட இந்த இடம் விஜயநகரத்தை தோற்றுவித்த ஹரிகரர் புக்கர் இவங்களால் புனரமைக்கப்பட்ட ஒரு சிவாலயம். இவங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த கோயிலை புனரமைச்சிருக்காங்க, இறைவனை வழிபாடு செஞ்சுருக்காங்க. சாளுக்கியர்கள், பல்லவர்கள், சோழர்கள் அப்படின்னு நிறைய பேர் இந்த திருத்தலத்தில் இறைவனை வணங்கியிருக்காங்க. இந்த கோபுரம்லாம் விஜயநகர சாம்ராஜ்யத்துக்காரவங்க கட்டியிருக்கிறதாக சொல்கிறாங்க. இப்போது நம்ம போயிட்டுருக்கிறது எங்கே அப்படின்னா அகஸ்தியருடைய குகை. எல்லாரும் உமாமகேஸ்வரரை பார்த்துட்டு அகத்தியரை பார்க்குறதுக்கு வந்தாங்க. நம்ம அகஸ்தியர் வழிபட்ட சிவலிங்க திருமேனியை தரிசிச்சுட்டு நம்ம போகணும் அப்படிங்கிறதுனால உள்ளுக்குள்ளே இந்த பாதை வழியாக நாங்கள் வர ஆரம்பிச்சிட்டோம். வரும்பொழுதே பார்த்தா அப்படியே நந்தி வாயிலிருந்து நீர் கொட்டிட்டு இருக்குங்க. எங்கேருந்து இந்த தண்ணி வருதுன்னு இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாதான். ஆனால் வருடம் முழுவதும் இந்த நீர் வற்றாமல் வருகிறது. வர்ற இந்த நீரை முன்னாடி இருக்கிற குளம் அதை ரெடி பண்ணி அது இந்த இடத்துல போகிற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல நம்ம குளிக்கலாம், அனுமதி கிடையாது. தண்ணி எடுத்து தலையில் தெளிச்சுக்கலாம். இந்த நீரை தான் அகத்திய மாமுனி அனுதினமும் தன்னுடைய சிவ வழிபாட்டுக்கு பயன்படுத்திட்டு இருந்திருக்கார். அவர் வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டத்தில் நிறைய காகங்கள் அவரை தொல்லை பண்ணுச்சான். இந்த காகத்தோட தொல்லை வேற என்னால் தாங்க முடியலையேன்னு இந்த பகுதியில் காகமே பறக்கக்கூடாதுன்னு அவர் சொன்னதுனால இந்த யாகாந்தி பகுதியில் காகங்கள் பறப்பதில்லை. அப்போ இது விசித்திரமான ஒரு விஷயம் தானே. சரி வாங்க, இப்போ நீங்கள் போயிட்டுருக்கிறது அகத்தியர் இறைவனை வழிபட்ட குகைக்குள்ளே போகிறோம். இந்த குகைக்குள்ளே போகும் பொழுதே நம்ம உமாமகேஸ்வரருடைய கோயிலை பார்த்தா பிரம்மாண்டமாக தெரியுது. இப்போது நம்ம ஒரு கோபுரம் ஒரு குட்டியாக கிராஸ் ஆனோம் பாருங்கள். நல்குண்டாவில் கூட இந்த மாதிரி கோபுர அமைப்பை பார்த்தோம்ல, சாளுக்கியர்கள் கட்டியிருக்காங்கன்னு கூட சொன்னோம்ல. எப்படியெல்லாம் இருக்குல்ல கோயிலுடைய கட்டட அமைப்பு. எங்கள் அண்ணன் க்ளோஸ்அப்பில் காமிச்சிட்ருக்கிறது நந்தி தேவரை. இவரை பார்த்துக்கங்க, இந்த நந்தி தேவர் அதிசயமானவர். வாங்க இப்படி சுற்றி எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம குகைக்குள்ளே போக முற்படுவோம். ஏன்னா அங்கே சிவக்கொழுந்து வேறு லெவலில் இருப்பார், அவ்வளோ அழகாக காட்சி தருவார். இந்த குகையில் ஏறுறது உண்மையிலே கஷ்டமாக தான் இருந்தது, செங்குத்தாக இருந்தது. படி 160 தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு படியோட உயரமும் பெருசு. நான் அகோபிலத்திலிருந்தே எனக்கு நம்ம நரசிம்மர் கொடுத்த தண்டத்தை கொண்டு வந்ததுனால அதை பிடிச்சிக்கிட்டே ஏறிட்டேன். என்னமா இருக்குது தெரியுமா, எப்படி ஏறுறாங்க பார்த்தீங்களா? ரெண்டு கையையும் ஊனி ஊனி ஏறணும். எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் நிமிர்ந்த சட்டம் இங்கே பாஸ் பண்ண முடியாது. அப்படியே அடங்கி ஒடுங்கி குனிஞ்சுதே வரணும். அந்த அளவு இருக்குன்னா பார்த்துக்கங்க. வித்தியாசமான குகை. இந்த குகைக்குள்ளே சுவாமியை தரிசிச்சுட்டு அப்படியே அந்த திருமந்திரத்தை படித்த அனுபவம் இருக்கே, ஆடாடா அலாதியானது. நான் எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் திருப்பி ரிப்பீட்டாக அதே கோயிலுக்கு போகிறதில்ல. ஆனால் யாகாந்திக்கு திருப்பி போகிறோம், அங்கேயே ரூம் எடுத்து தங்குகிறோம். 2 நாளாக இருந்ததுனாலும் இந்த குகைக்குள்ளே சாமியை கும்பிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அந்தளவு யாகாந்தி என் மனதை நிறைத்து விட்டது. அதுக்கப்புறம் இந்த குகையிலிருந்து அடுத்த குகைக்கு போகணுன்னா நம்ம வெங்கடாஜலபதியை பார்க்க போகிறோம். அதுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. நம்ம அகத்திய மாமுனி என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா? வடபகுதியிலிருந்து இந்த தென்பகுதியை நோக்கி வரும்பொழுது இந்த இடத்தின் இயற்கை எழிலை கண்டு வியந்து வந்து பார்த்தா ஒரு வெங்கடாஜலபதியுடைய சிலாரூபம் அவருக்கு கிடச்சிருக்கு. சரி, எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி பிரதிஷ்டை பண்ணுவோம் அப்படின்னு ரெடி பண்ண போனால் வெங்கடாஜலபதியோட கால் விரல் அது வந்து ஒச்சமான மாதிரி, அதாவது உடஞ்ச மாதிரி இருந்திருக்கு. என்னடா இப்படி ஆகிப்போச்சு, நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி நம்ம பிரதிஷ்டை பண்ணலான்னு நினச்சோமே அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டு சிவக்கொழுந்துக்கிட்ட முறையிட்டிருக்கார். கடுமையான தவத்தையும் அவர் பண்ண சிவக்கொழுந்து அர்த்தநாரீஸ்வரராக உமாமகேஸ்வரராக காட்சி கொடுத்தாரு. இது சைவத்துக்கான சேத்திரம்னு சிவக்கொழுந்து சொன்னார்னு இங்கே இன்னொரு கதையை சொல்கிறாங்க. ஆனால் இந்த கதைன்னு தான் சொல்லுவேன், வரலாறுன்னு சொல்ல மாட்டேன். சிவக்கொழுந்து அப்படியெல்லாம் சொல்லியிருக்கவே மாட்டார். என்னால் சில விஷயத்தை ஏற்றுக்கவே முடியாது. சிவக்கொழுந்து ஒரு பொழுதும் தன்னுடைய பக்தர்களுக்கு அந்த மாதிரி சொல்ல மாட்டார். எப்போ நீ விரும்புகிறதும் நான் தான்ப்பான்னு காமிக்கிற மாதிரி பெருமாளும் அவருக்குள் அடக்கம் என்பதை காமிச்சிருப்பார் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா நம்ம சங்கரன் கோயிலை பற்றி தான் நமக்கு தெரியுமே. சங்கர நாராயணராக சுவாமி தான் காட்சி தராருல, அது மாதிரி காட்சி கொடுத்துருப்பார் போல். அவங்க பிற்காலத்தில் உமாமகேஸ்வரர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சுயம்புலிங்கமாக இருக்கக்கூடிய ரூபங்களைத்தான் ஆதி காலத்தில் வணங்கி வந்திருப்பாங்க. எப்படி நெகண்டி யாகந்தியாக மாறிச்சோ அதுபோல் வரலாறு எங்கே மாறிச்சுன்னு தெரியலை. ஆனாலும் பரவாயில்ல, நம்மளுடைய வீர பிரம்மேந்திரர் அவரும் சிவக்கொழுந்தும் இங்கே தான் வணங்கியிருக்காரு. அவர் வணங்கிய இந்த குகைக்குள்ளே போகணும்னா எப்படி தெரியுமா? அகத்தியர் குகைக்கு போக குனிஞ்சுக்கிட்டே போனோம். ஆனால் நம்ம வீர பிரம்மேந்திரர் குகையில் குனிஞ்சே தான் இருக்கணும். நிமிர்ந்து கூட சாமியை வணங்க முடியாது, குனிஞ்சே தான் வணங்கணும். அந்த குகையோட நுழைவு வாயில தான் பார்த்துட்ருக்கோம். இங்கெல்லாம் ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. உங்களுக்கு காட்டுற ஃபோட்டோஸ், இப்போ காட்ட போகிற வீடியோ, இதெல்லாம் கூகுளில் சர்ச் பண்ணி உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். வீர பிரம்மேந்திர குகைக்கு பக்கத்திலேயே இந்த ஆகாச தீபம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. ஆகாச தீபத்தில் அனுதினமும் இங்கே இருக்கக்கூடிய கோயில் குருக்கள் ஏறி தீபத்தை வைக்கிறாருன்னா பாருங்கள், அவ்வளோ ஒரு சிரமமான வழித்தடம் இது. ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் பண்ணுறாரு. நாங்கள் போன நேரத்தில் இதெல்லாம் பார்க்க முடியலை. அதனால தான் சொன்னேன் திருப்பி இந்த கோயிலுக்கு வரணும்னு. இந்த 3 குகையும் பார்த்துட்டு நாங்கள் அதோடைய இயற்கை எழிலில் அகம் மகிழ்ந்துட்டோம். எவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு வேற சொல்லிக்கிட்டோம். மறக்காமல் இந்த குகை வாயிலில் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு இப்போ நம்ம போகிறது முக்கியமான இடம், மூலவர் இருக்கக்கூடிய தலம். உமாமகேஸ்வரராக இறைவன் அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தில் சுவாமியை உள்ளே போய் பார்த்தா அவ்வளோ பிரமிப்பாக இருப்பார். கண்ணுக்குள்ளே நிறைஞ்சு போச்சு. என் செல்லத்தை, என் தங்கத்தை, என் அற்புதத்தை, என் அழகை, என் பசும் பொண்ணை சொல்வதற்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ அழகாக இருப்பாங்க. எங்கே பார்த்தாலும் எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். விதவிதமாக பார்க்க பிடிக்கும். எல்லோரும் வணங்குறதை பார்க்க பிடிக்கும். எனக்கு பெருமையாக இருக்கும். நம்ம விரும்புகிற ஒருத்தனை உலகமே நேசிக்குதே அப்படின்னு. அவ்வளோ நல்லவனாக இருப்பான். என் கண்ணுக்கு குட்டியாக இருந்தாலும் அழகாக இருக்கும், பெருசாக இருந்தாலும் அழகாக இருக்கும். பேரழகா பேராற்றலில் பெரும் கருணையோடு இருக்கக்கூடிய என் சிவக்கொழுந்து எப்படி இருப்பான் தெரியுமா? சுற்றி வரவும் நிறைய சிவலிங்க திருமேனி. மார்க்கண்டேயர் வணங்கியிருக்காரு. இன்னும் 2-3 முனிவர்கள் நிறைய பேர். நம்ம வீடியோ வேற எடுக்காமல் போயிட்டோம். இதெல்லாம் பார்த்துட்டு வந்தால் இங்கே ஒரு அதிசயமான விஷயம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நந்தி, இந்த நந்தி வளர்ந்து கொண்டு இருக்கார். 20 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு அங்குலம் வீதம் இந்த நந்தியோட வளர்ச்சி இருக்கான். வீர பிரம்மேந்திரர் அவர் எழுதிய காலஞானத்தில் என்று இந்த நந்தி உயிர் பெற்று எழுந்து உறக்க சத்தமிடுதோ அப்போது இந்த உலக இயக்கத்தில் ஒரு பெரும் மாற்றமே நிகழும்னு சொல்லியிருக்காரு. தீர்க்கதரிசியான வீர பிரம்மேந்திரருடைய இந்த வாக்கு இங்கே ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. நம்ம ஆரம்பத்தில் நந்தி வாயிலேருந்து தண்ணி வர்றதை பார்த்தோம்ல, அந்த நீர் தான் இந்த புஷ்கரணியில் வந்து சேருது. இந்த புஷ்கரணியில் குளிச்சுட்டு நம்ம சுவாமியை தரிசிக்கணுங்கிறது தான் ஒரு வழிபாட்டு முறை. என்ன பண்ணுறது, நாங்கள் போகும்போது இந்த கோயில் குளத்தை புனரமைச்சிட்டு இருந்ததுனால எங்களால் உள்ளே போய் நீராடி இறைவனை தரிசிக்க முடியலை. அதனால தான் தலையில் தண்ணி தெளிச்சிட்டு உள்ளே போயாச்சு. ஏற்கனவே சொன்ன மாதிரி யாகாந்திக்கு திருப்பி வரணும், இங்கேயே தங்கி சுவாமியை தரிசிக்கணும். இந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய குகையான பெல்லும் குகையும் இந்த யாகாந்திக்கு பக்கத்தில் தான் இருக்குது. புத்தர்களும் சமணர்களும் அன்றைய காலகட்டத்தில் யாகாந்தியிலிருந்து நிறையா தியானங்களையெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அடுத்த முறை பயணத்திட்டத்தில் அந்த மாதிரி வடிவமைச்சு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நாங்கள் சென்னைக்கு கிளம்பியாச்சு. பயணங்கள் எப்பொழுதுமே முடிகிறதே இல்லை. அதுவும் திருத்தல யாத்திரையோட பயணம் எப்பொழுதும் முடிவதில்லை. அதனால தான் ஊரில் இருந்து வந்துட்டு அடுத்து நாங்கள் கோயிலுக்கு போனோம். அந்த கோயிலை பற்றின டீட்டெயில்ஸோட உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.